வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய் தந்தையுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது அவர்கள் சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, எக்காரணத்தை கொண்டும் ஒரு மூன்று சூழ்நிலைகளில் பெண்கள் அந்த சொத்தில் உரிமையோ அல்லது பங்கோ கோர முடியாது என்று இந்திய வாரிசு உரிமை சட்டம் சொல்லுது. எங்கெங்கெல்லாம் அவர்கள் உரிமை கோர முடியாது, எங்கெங்கெல்லாம் சொத்தில் அதாவது பங்கு கேட்க முடியாது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு தாய் தந்தையுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தில் அந்த தாய் தந்தைகள் இருவரும் உயிரோடு இருக்கும்போது அவர்களுடைய விருப்பம் இல்லாமல் எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் அந்த சொத்தில் உரிமையோ அல்லது பங்கோ கோர முடியாது என்று இந்திய வாரிசு உரிமை சட்டம் சொல்லுது. ஆனால் தாய் தந்தையிடம் இருக்கக்கூடிய சொத்து பூர்வீக சொத்தாக இருக்கும் பட்சத்தில் அந்த சொத்தில் பெண்களுக்கும் சம உரிமை உண்டு என்று இந்திய வாரிசு உரிமை சட்டம் சொல்லுது. இந்த சூழ்நிலைகள் தான் பெண்கள் எந்த இடத்துல உரிமை கோர முடியும், எந்த இடத்துல உரிமை கோர முடியாது என்று நீங்கள் எல்லோரும் எளிதாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி தாய் தந்தையுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது அவர்களுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அந்த பெண்ணுக்கு சேர வேண்டிய அந்த பாகத்தை அந்த பெண்ணுடைய விருப்பத்தின் காரணத்தினாலோ அல்லது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினருடைய பாசத்தின் காரணத்தினாலோ அல்லது ஏதாவது அந்த பாகத்துக்கு பணத்தை பெற்றுக்கொண்டோ அந்த பெண்ணை அந்த பாகத்தை தனக்கு வேண்டாம் என்று சொல்லி விடுதலை பத்திரம் மூலியமாக அந்த குடும்ப உறுப்பினரில் யாருக்காவது ஒருத்தருக்கு எழுதி கொடுத்துட்டார் அப்படின்னா மீண்டும் அந்த இடத்த அந்த பெண்ணால் உரிமை கொண்டாட முடியாது. அதே மாதிரி அந்த பாகத்தையும் திரும்ப அவர்களால் பெற முடியாது அப்படிங்கிறத தான் இந்து வாரிசு உரிமை சட்டம் சொல்லுது. ஆனால் அந்த பெண்ணுக்கு சேர வேண்டிய சொத்து பாகத்தில் அந்த பெண்ணுடைய முழு விருப்பம் இல்லாமலோ அல்லது அந்த பெண்ணுக்கு தெரியாமல் ஏதாவது முறைகேடு செய்து அந்த குடும்ப உறுப்பினர்களில் யாராவது அந்த பெண்ணிடமிருந்து விடுதலை பத்திரம் பெற்றிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பெண் கண்டிப்பாக நீதிமன்றத்தை நாடி அப்படி எழுதி கொடுத்த அந்த விடுதலை பத்திரத்தை ரத்து பண்ணக்கூடிய அதிகாரம் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி அந்த பெண்ணுக்கு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த பெண்ணுடைய அந்த சொத்து பாகத்தை பணமோ அல்லது பொருளோ தர்றதாக சொல்லி அந்த பெண்ணிடம் இருந்து விடுதலை பத்திரமாக அந்த குடும்ப உறுப்பினர்களில் யாராவது வாங்கி கொண்ட பிறகு அந்த பெண்ணுக்கு சேர வேண்டிய அந்த பொருளோ அந்த பணமோ சரியான முறையில் போய் சேரலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பெண் நீதிமன்றத்தை நாடி அதற்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் அங்கே கொடுத்து அவர் மீண்டும் அந்த விடுதலை பத்திரத்தை கேன்சல் பண்ணக்கூடிய அதிகாரம் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி அந்த பெண்ணுக்கு வந்து இருக்கிறது. ஒருவேளை அந்த பெண் வந்து தெரிந்தோ தெரியாமலோ அந்த குடும்ப உறுப்பினர் பேரில் வந்து விடுதலை பத்திரம் எழுதி கொண்டு பிறகு அந்த பெண்ணுக்கு வந்து அதனால் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த பாதிப்பு வந்து உண்மையாக நிரூபிக்கப்பட்ட குற்றமாக இருக்கும் பட்சத்தில், அதாவது நீதிமன்றத்தில் அந்த பாதிப்பு வந்து உண்மையாக நிரூபிக்கப்படணும். நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அந்த விடுதலை பத்திரத்தை வந்து அந்த பெண் வந்து கேன்சல் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து இருக்குது. அதனால் இது போன்ற நேரங்களில் அந்த பெண் வந்து மீண்டும் அந்த சொத்து பாகத்தை வந்து அந்த பெண்ணுக்கு சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமது இந்திய வாரிசு உரிமை சட்டம் 1956 என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பெண்களை பொறுத்தவரை பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது தாய் தந்தையுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய விருப்பம் இல்லாமல் சட்டப்படி பெண்கள் வந்து அந்த சொத்தில் வந்து உரிமை கோர முடியாது. அதே மாதிரி அந்த சொத்தில் வந்து பாகப்பிரிவினையும் அவர்கள் வந்து செய்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத தான் நமது இந்திய வாரிசு உரிமை சட்டம் வந்து சொல்லுது. அதாவது 1956 இயற்றப்பட்ட சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வந்து சொத்தில் வந்து உரிமை கோர முடியாது. ஆனால் அந்த குடும்ப உறுப்பினர்கள் வந்து பார்த்து அவருக்கு அந்த பெண்களுக்கு வந்து சொத்தில் பங்கு கொடுத்தாங்க அப்படின்னா அதன்படி அவர்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் சட்டப்படி எனக்கு சம உரிமை வந்து அந்த சொத்தில் பங்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து கோர முடியாது அப்படிங்கிறது தான் நமது இந்திய வாரிசு உரிமை சட்டம் வந்து சொல்லுது. ஆனால் நமது இந்திய வாரிசு உரிமை சட்டம் 1956 உட்பிரிவு 6 வந்து ஒரு திருத்தத்தை வந்து எப்போ கொண்டு வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 2005ஆம் ஆண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த திருத்தத்தின்படி இனிமேல் பெண்களுக்கு வந்து பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது தாய் தந்தையுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு சொத்துகளிலுமே இனிமேல் பெண்களுக்கு வந்து சம உரிமை என்று அந்த திருத்தத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி இனிமேல் பெண்களுக்கு வந்து இந்த பூர்வீக சொத்துலையும் சரி அல்லது சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கும் ஆண்களுக்கு நிகரான சொத்தில் வந்து உரிமை கோர முடியும். அதே மாதிரி சரி பங்காக அந்த சொத்தை வந்து பிரிக்கிறதுக்கு இனிமேல் சட்டம் வந்து சொல்கிறது. இந்த திருத்த சட்டத்தின்படி இனிமேல் பெண்களும் சொத்தில் வந்து சம உரிமை கோர முடியும் என்பதை வந்து அடிப்படையாக கொண்டு நமது உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வந்து வழங்கியுள்ளது. அந்த தீர்ப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது 20/12/2004க்கு முன்னாடி உங்கள் சொத்து வந்து பாகப்பிரிவினை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதில் போயிட்டு இனிமேல் பெண்கள் வந்து உரிமை கோர முடியாது. ஆனால் 20/12/2004க்கு பிறகு உங்களுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது தாய் தந்தையுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பாகப்பிரிவினை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சம உரிமை உண்டு அப்படிங்கிறத வந்து இந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது 20/12/2004க்கு முன்னாடி ஏதோ ஒரு சொத்து வந்து பாகப்பிரிவினை ஆயிருக்கு, அந்த சொத்தில் போயிட்டு இனிமேல் பெண்கள் வந்து உரிமை கோர முடியாது. ஆனால் இனிமேல் அதாவது 20/12/2004க்கு பிறகு எந்த சொத்தாக இருந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு சம உரிமை உண்டு, அதில் நீங்கள் வந்து பங்கு கோர முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இந்த இந்த வீடியோ தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.